ولا عليا ابا سبطين نعمه فتا اوصى به الله في سر واعلان سبحان مولدله வருது நாங்க எல்லாம் பாடம் ஆக்கினோம் என்ன வருது அபூபக்கர் சித்திக திட்டாதே உமர திட்டாதே உஸ்மான திட்டாதே அலி இப்னு அபி தாலிபை திட்டாதே ஏன் தெரியுமா அவர் யார் தெரியுமா அவுசா பிஹில்லாஹு ஃபி சிர்ரி வ யலானி இரகசியமாகவும் பரகசியமாகவும் அவர்தான் ரசூலுல்லாக்கு பின்னாடி சஹா ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று அல்லாஹ் வசிய செய்திருந்தான் ரசூலுல்லாவுக்கு அடுத்ததா ஹலீஃபா யாரு அலிதான் வர வேண்டும் என்று அல்லா வசிய செய்திருந்தான் என்று சுபான மௌலத்துக்குள்ள ரகசியமா பூத்தி வச்சுட்டாங்க அபுபக்கருக்கு ஏசாம உமருக்கு ஏசாதான் உண்மை என்னன்னு கேட்டா அலிதான் வர வேண்டும் அங்க சுபான மௌலத்தில் படிச்சுட்டு கற்கண்டையும் திட்டுட்டு ரொட்டி ஆபத்து ரொட்டியும் திண்டுட்டு போற ஆனா உள்ள என்னத்தை பேசிருக்கான்னு நமக்கு தெரியல கண்ணியத்துக்குரியவர்கள் அதனால தான் பாங்கு சொல்லும்போது போது அஷாது அண்ண முகமது ரசூலுல்லாவுக்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்க அஷாது அண்ண அலியன் வசியுல்லா அலிதான் அல்லாவினால் வசிய செய்யப்பட்ட ஹலீஃபாபாவார் கண்ணியத்துக்குரியவர்களை இப்போ எப்படி நம்ம வீட்டுக்குள்ள நுழைறாங்க அலி யார் தெரியுமா ரசூல்லாட மருமகன் நீங்க நேசிக்கலையா ஆமா நேசிக்கிறோம் பாத்திமா யார் தெரியுமா ரசூல்லாட ஈரக்கு வந்து நேசிக்கிறோம்

ஷியாக்கள் அடிப்படையில் முரம்பட்ட ஒரு வழிகட்ட பிரிவு இன்னைக்கு நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய குரான் இந்த குரான் விஷயத்துல முரம்பட்ட கருத்தில் இருக்கிறாங்க குரானை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்புறாங்க நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லாம் வபாத்தான பிறகு அலி ரலி அல்லா அவர்கள் தன்னுடைய வீட்டில் உட்கார்ந்தாங்க மொத்த குரான திரட்டினாங்க அதுல பிஸியா இருந்தாங்க உண்மையான குரான் அலி ரலி அல்லா அவர்கள் திரட்டினார்கள் அதுக்கு பின்னாடி வர்ற இமாம்களுக்கு அந்த குரான் கடத்தப்பட்டு அப்படியே வந்து கடைசியாக வருகிற மகுதி அலேஸ்லாம் என்கிற ஆட்சியாளர் இந்த உண்மையான குரான் ரசூலுல்லாவுக்கு பிறகு திரட்டப்பட்டு உண்மையான குரானை கொண்டு வருவார் அந்த குரானில் எத்தனை வசனம் இருக்கு தெரியுமா பதினெட்டாயிரம் வசனங்கள் எத்தனை வசனம் பதினெட்டாயிரம் வசனம் இப்ப என்ன சொல்ல வர்றாங்க ரசூலுல்லா விட்டு சென்ற உண்மையான குரானில் பதினெட்டாயிரம் வசனம் இருக்குது ஆனால் துருப்பாக்கியம் துரதிஷ்டவசமாக இந்த முஸ்லிம் உம்மத்துக்கு ஆறாயிரம் தான் கிடைச்சிருக்குது உண்மையான குரானை எங்க இமாம் தான் சரியா கொண்டு வருவார் என்ற அடிப்படை நம்பிக்கையோடு ஷியாக்கள் ஸ்டார்ட் பண்றாங்க கணியத்துக்குரியவர்களே இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற குரானில் பல வசனங்களை மாத்தி இருக்கிறார்கள் அர்த்தம் தப்பாக கொடுத்திருக்கிறாங்க ஒரு வசனத்தை உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க யா யுஹல்லதீன ஆமனு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகின் மூமிங்களே அல்லாவை நம்பியவர்களே நீங்கள் காவிர்களோடும் முனாஃபிக்குகளோடும் யுத்தம் செய்யுங்கள் அரபுல வந்து வ வ என்று சொன்னால் அண்ட் இன்னும் அண்ட் இன்னும் என்று அர்த்தம் இன்னும் என்று அர்த்தம் வரும் வ என்று சொன்னால் மூலமாக என்ற அர்த்தம் உண்டின் ஊடாக குராலில் என்ன வருது மோமீன்களை நீங்கள் காவிர்களோடும் முனாஃபிக்குகளோடும் யுத்தம் செய்யுங்கள் ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிக்கையின்

அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பயங்கரமான கொள்கையை வச்சிருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பிதா என்னும் ஒரு கொள்கை ஒரு நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்குது பிதா என்று சொன்னா என்ன தெரியுமா அல்லாவுக்கு எல்லாம் தெரியும் உலகத்தில் தெரியாத ஒன்றும் கிடையாது ஆனால் சில விஷயங்கள் உலகத்தில் நடக்கும் போது அப்பதான் அல்லாவுக்கு தெரியவராக இப்படியும் நடக்கிறது பிதா என்று சொன்னா ஒரு ஐடியா வந்து திடீரென்று போடுறது திடீரென்று ஒரு ஒப்பீனியன் ஒரு கருத்து தலைக்கு தான் பிதா இந்த கொள்கையை ஷியாக்கள் ஏன் கொண்டு வர்றாங்க தெரியுமா அலிபுன் அபி தாலிப் ரலியல்ல அவர்கள் இந்த உம்மத்தில் நபியாக வர வேண்டியவர்கள் அவங்களோட நம்பிக்கை அலிதான் நம்ம நபியா வரணும் ஆனா அலிபுன் அபி தாலிப் ரலிய ரசூலுல்லா ஜிப்ரீல் அலிஹிஸ்ஸலாம் வகி கொண்டு வர்றாங்க யாருக்கு அலிபுன் அபி தாலிபுக்கு கொண்டு வந்து ஹிரா குகையில வகையை கொடுத்துட்டு தான் பார்க்கிறாரு அழிக்க கொடுக்க வேண்டிய வகை முகம்மதுடைய கையில் கொடுபட்டுருச்சு அல்லாவுக்கு அப்போ தெரிய வந்துச்சா ஆஹா தப்பு பண்ணிட்டோமே அலிக்கு போக வேண்டியது முகமதுக்கு போயிடுச்சே அப்போ தான் அல்லாவுக்கே தெரிய வந்தது இந்த நம்பிக்கை வந்து அவர்கள் நியாயப்படுத்துறதுக்கு என்ன சொல்றாங்க அல்லாவுக்கு பிதா என்னும் மறதி அல்லது நடக்கும்போது தெரிய வரும் என்கிற ஒரு ஒரு கொள்கை ஒரு சித்தாந்தம் ஷியாக்கிட்ட இருக்குது இந்த ஒரு கொள்கை போது இவங்க முஸ்லீம் இல்லை தெளிவான காவிர்கள் விஷயத்திலேயே இவ்வளவு பயங்கரமான பழி சொல்லுகிற காவிர்கள் என்று சொல்றதுக்கு இந்த ஒரு கொள்கை போகுது இந்த நம்பிக்கை அவங்க இடத்துல இருக்குது அலீபு அபி தாலிபா உயர்த்துவார்கள் குடும்பத்தை உயர்த்துவார்கள் காவிரங்கிறான் உலகத்துக்கு வந்த முக்கியமான வழிகேடுகள் எல்லாம் சஹாபாக்களை கை வச்சவங்க தான் சகாபாக்கள் மீது பழி சொன்னவர்கள் தான் பெரும்பான்மையான வழிகேடுகள் அங்க கை வச்சாதான் அவங்க கொள்கையை நியாயப்படுத்தலாம் அவங்க சொல்றாங்க மூன்று சகாபாக்களை தவிர முகைரத்து பின் ஷோபா சல்மானு பாரசி சுஹைப் ரூமி இந்த மூன்று சகாபாக்களை தவிர மொத்த சகாபாக்கள் எல்லாருமே முர்த்தத்துகளாக ரசூலுல்லாவுக்கு பிறகு மதம் மாறியவர்களாக ஆகிவிட்டார்கள் நவது பில்லாஹி மினிவான் ரசூலுல்லாவுடைய மனைவி ஆயிஷா அலி அல்லான்க ஒரு விபச்சாரி ஏன்னா அலியோடு சண்டை போட்டவ மானம் கட்டவ ரோஷம் கட்டவ பயங்கரமான வார்த்தைகள் எந்த அளவுக்கு என்று கேட்டால் நாங்கள் இன்றைக்கு வாசிக்கக்கூடிய புகாரி முஸ்லீம் ஷியாக்கள் இருப்பார்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள் ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க அடிப்படையில் முரம்பட்டவர்கள் என்ன சொல்றாங்க அவங்களுக்கு வாசியான ஹதீசை மட்டும் எடுத்துக்குவாங்க வாசி இல்லாத ஹதீசை எல்லாம் தட்டிடுவாங்க நம்ம புகாரி என்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு கிரந்தை இருக்குது உசூலுல் காஃபி ஃபுரூல் காஃபி குலைனி நமக்கு புகாரி மாதிரி அவங்களுக்கு குலைனி என்ற ஒரு அறிஞர் இருக்கிறார் அவருடைய உசூலுல் காஃபி புரூல் காஃபி என்ற கிரந்தம் தான் அவர்களுக்கு ஆதாரம் உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்த கொமைனி எழுதின புத்தகங்களை எடுத்து பாருங்க கொமைனி இருக்கார் இல்லையா ஆயத்துள்ளா கொமைனி இவர் ஈரான்ல மரணிச்ச நேரத்தில் நாங்கெல்லாம் ஜனாசா தொழுக தொழுத காய்ப் ஜனாசா கொமைனி ரமத்துல்லா மௌத்தா போனார்ட்டு இங்கே தொழுத ஆனா அந்த கொமையினுடைய புத்தகங்கள் இஸ்லாமிய அரசாட்சி என்கிற கொள்கையில எழுதப்பட்ட சில புத்தகங்கள் இருக்குது எடுத்து பாருங்க அவர் ரெஃபரன்ஸ் அதுக்குரிய மர்ஜ் அவர் காட்டுகிற உசாத்துணை நூல்கள் எல்லாமே உசூலுல் காஃபி புருவுல் காஃபி ஷியா அறிஞரினால் எழுதப்பட்ட நூல்கள் ஷியாக்களுடைய இமாங்களூடாக அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் பெரிய கிறந்த புகாரி அளவுக்கு இருக்குது அந்த ஹதீஸ்களைத்தான் அவர் ஆதாரமாக உசாத்துணையாக எடுத்துக்கொள்கிறார் அதுல என்ன இருக்குது அதுல எழுதுகிறார் கொமேனி அறிவிக்கிறாரு உமர் காஃபிர் எஜிபு கத்துலுஹூ உமர் கொல்லப்பட வேண்டிய ஒருத்தர் அவர் ஒரு காவிர் கொலைஞர் எழுதுகிறார் அபுபக்கர் காவிர் நவது பில்லாஹி மினா அதனால தான் ரசூலுல்லாவுடைய கபருக்கு பக்கத்துக்கு போனால் அஸ்லாம் அலைக்கு யார சொல்லா அப்படின்னு சொல்லித்தான் இங்கே பக்கத்தில் திரும்பி அபூபக்கர் உமரை பார்த்து உங்களுக்கு அல்லாவுடைய சாபம் உண்டாகட்டும் திட்டிட்டு தான் போகிறான் பயங்கரமான ஒரு வெறித்தனத்தில் இருக்கிறான் குரானில் முரம்படுகிறான் ரசூலுல்லாவுடைய நபித்துவத்தில் முரம்படுகிறான்

கண்ணியத்துக்குரியவர்களை பிரிஞ்ச உடனே ஒருத்தன் வெளியே போய் நின்று திட்டுறான் கார் ஹவாரிஜிகள் வெளியே போய் நின்று திட்டுறான் விரோதி இவன் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே இருந்து கொண்டு குழி தோண்டுகிறான் விரோதி துரோகி விரோதி டேஞ்சரா துரோகி டேஞ்சரா நீங்க விரோதி டேஞ்சரா துரோகி டேஞ்சரா யாரு டேஞ்சர் ஒருத்தன் வெளியே இருந்து விரோதி என்று சொல்லிக்கொண்டே குளிதோன்றான் இன்னொருத்தன் உள்ள இருந்து கூட இருந்து கொண்டு குழி தோன்றா யாரு குழி தோன்றவன் சொல்லுவார்கள் முஸ்லீம் சமுதாயத்துடைய பொதுவான யூதர் எதிரிகள் வந்து யூதர்கள் உம்மத்துக்கு உள்ளே ஒரு இருப்பானா இருந்தால் அவன் ஷியாக்கள் தான் என்னடா ஷியாக்களுடைய அடிப்படை உருவாக்கியவன் ஷியாக்களை தனியாக எடுக்கணும் இப்ப ரெண்டு மிக்ஸ் பண்ணி இருக்குது உருவாக்கியவன் வந்து ஒரு யூதன் அப்துல்லா ஹிபின் சபா என்று சொல்லக்கூடியவன் ஒரு யூதன் காலத்தில் இருந்து நடிக்கிறியலா ஆட்சி காலத்தில் கொஞ்சம் உருவான நேரத்தில் அவனுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கிறான் அதனுடைய வெற்றியை காலத்தில் காட்டுகிறான் இந்த ஷியாக்களை ஆரம்பித்து